இறைவனின் சாந்தியும் சமாதானமும் அனைவர் மீதும் உண்டாவதாக. இன்மையின் இன்னா தியாதெனின் இன்மையின் இன்மையே இன்னாதது. அதாவது, ஒருவருக்கு வறுமையை போன்று துன்பம் தருவது எது என்றால் அது வறுமையே ஆகும். அதற்கான ஒரு உண்மை நிகழ்வினை பார்ப்போமா? ஒரு வகுப்பறை. ஆசிரியர் கணித பாடம் நடத்தி கொண்டிருந்தார். அப்போது அவர் ஒரு எண்ணை அதே எண்ணால் வகுத்தால் 1 வரும் என்று கூறினார். அப்போது ஒரு மாணவர், அப்படியா ஐயா, அப்படியென்றால் பூஜ்ஜியத்தை பூஜ்ஜியத்தால் வகுத்தால் 1 தான் வருமா என்று கேட்டார். ஆசிரியர் சற்றே திகைத்து குழம்பி போனார். அந்த கேள்வி கேட்ட ஞான சிறுவன்தான் ராமானுஜம். கும்பகோணத்தில் உயர்நிலை பள்ளியில் படிக்கின்ற போதே கணிதத்தில் வருகின்ற பையின் மதிப்பை மாணவர்களுக்கு 3.14 என்று பல வழிகளில் சொல்லித் தருவார். கணிதம் மிகவும் பிடித்து போய் அதில் ஆராய்ச்சி செய்து பல தீர்வுகளை செய்து ஹார்டி என்ற புகழ்பெற்ற இங்கிலாந்து நாட்டின் கணித பேராசிரியருக்கு அனுப்பினார். ராமானுஜம் அப்போதுதான் சென்னை துறைமுக நிறுவனத்தில் ஒரு எழுத்தராக பணிபுரிந்து வந்தார். சில தீர்வுகளுக்கு நிறுவனங்களை தான் கண்டறியவில்லை என்று எழுதிய ராமானுஜத்தை லண்டன் வருமாறு ஹார்டி பதில் எழுதினார். அதற்கு பதிலாக ராமானுஜம், ஐயா, எனக்கு தினந்தோறும் ஒருவேளை உணவு கிடைப்பதே அரிதாக உள்ளது. இத்தகைய ஏழ்மையில் வயிறு காய்ந்திருக்கும் பொழுது மூளை எப்படி செயல்படும்? நான் எவ்வாறு நிறுவனங்களை கண்டறிய முடியும் என பதிலுக்கு கடிதம் எழுதினார். இந்த பதிலை எதிர்பாராத ஹார்டி அவரின் நிலையை நினைத்து மனம் உடைந்தார். ராமானுஜத்தை தனது சொந்த செலவில் லண்டனுக்கு வருவித்தார். அங்கே நிறைய மெய்ப்பாடுகளையும் தீர்பாடுகளையும் உருவாக்கி தந்தார். இராமானுஜத்தின் செயல்பாடுகளைக் கண்டு 1917ஆம் ஆண்டில் London Fellow of Royal Society விருதினையும் ஃபெல்லோ ஆஃப் திலிவிக் காலேஜ் விருதினையும் பெற்று தமிழ் மண்ணுக்கு பெருமை வாங்கி தந்தார். வறுமையால் சரியான நேரத்திற்கு உண்ண முடியாமல் காச நோய்க்கு ஆட்பட்டு தனது 33ஆம் வயதிலேயே மண்ணை விட்டு பிரிந்தார் நம் கணித மேதை இராமானுஜம். வறுமை ஒரு மனித வாழ்வையே வெறுமையாக்கும். வறுமை போல துன்பமானது எது வென்றால் வறுமையே அன்றி வேறில்லை என்பதனைத்தான் வள்ளுவர் இன்மையின் இன்னாதது யாதெனின் இன்மையின் இன்மையே இன்னாதது என்கிறார். வறுமை வாழ்வின் கொடுமை, வளமை வாழ்வின் பெருமை. நன்றி.